உபவாசத்தின் அவசியம் மற்றும் மேன்மைகள் குறித்து வேதாகம ரீதியிலான பல ஆலோசனைகளை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இத்தகைய உபவாசம் மருத்துவ ரீதியாக எத்தகைய பலனளிக்கும் என்பதை ஆய்வுபூர்வமாக எடுத்துரைக்கிறார் பிரபல ஆயுர்வேத மருத்துவர் Doctor Sundar Paramarthalingam அவர்கள். இந்த காணொலியை முழுவதும் பாருங்கள். உபவாசம் பற்றிய பல சுவாரஸ்யமான ஆய்வு மற்றும் உண்மை தகவல்களை வெளிப்படையாகவும் மிக நேர்த்தியாகவும் இந்த மருத்துவர் கூறியுள்ளார். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் முழுமையாக கேட்க வேண்டிய பதிவு இது. உங்கள் நண்பர்களுக்கு தவறாமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். உபவாசத்தின் மேன்மையை அறிந்து செயல்படுவோம். நன்றி.
பாஸ்டர் பெவிஷன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தவக்காலம்ங்கிற விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். சார், மருத்துவ ரீதியாக இந்த நோன்பு தவக்காலத்தை பற்றிய உங்களுடைய பார்வையை கொஞ்சம் சொல்லுங்க என்று கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு மருத்துவராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எல்லா மார்க்கங்களும் எல்லா வழிபாடுகளும் ஓகேங்களா, அதை சார்ந்த மனிதர்களுக்கு முக்கியமான மூன்று கடமைகளை வலியுறுத்துது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜபம், தவம், தர்மம். இந்த மூணு தான். எந்த மார்க்கத்தை எடுத்தாலும் இது கண்டிப்பாக இருக்கும். அப்போ இது வந்து வாழ்நாள் முழுவதும் ஒருத்தர் அனுசரிக்க வேண்டிய ஒரு நற்செயல். அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட நாட்களிலாவது இது எல்லாருமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. அதனுடைய அந்த புனிதத்துவத்தை, அந்த அமிர்தத்துவத்தை, அந்த ஒரு அற்புதமான ஒரு பலா பலன்களை பார்த்த பிறகு உங்களுடைய வாழ்வின் அங்கமாக அதை மாற்றிக்கலாம் என்ற ஒரு அடிப்படை நோக்கத்திற்காகத்தான் சில குறிப்பிட்ட காலங்களில் எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு ஒருமுகப்படுத்தி ஒரு ஒற்றுமையோடு ஒரு சகோதரத்துவத்தோடு ஒரு எளிமையின் அடையாளமாக இந்த நோன்பு காலத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த சாம்பர் புதன், அதாவது இந்த விபூதி புதன்னு சொல்லக்கூடிய திருநீற்று புதன்னு சொல்லக்கூடிய இந்த நாளில் ஆரம்பித்து வருகின்ற ஒரு நாற்பது நாட்கள், கணக்குக்கு பார்த்தா நாற்பத்தெட்டு நாட்கள், அதை ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளாக இருக்கிறதுனால இந்த நாற்பது நாட்கள் வந்து தவக்காலம் என்ற கிறிஸ்தவ மக்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு மருத்துவரா இந்த இந்த விரதம்ங்கிற நோன்புங்கிற வார்த்தைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உயரிய சக்தி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகில் ஏற்படக்கூடிய வியாதிகள்ல, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய கலிகாலத்துல வரக்கின்ற வியாதிகள்ல பெரும்பாலான வியாதிகள் சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்னு சொல்லக்கூடிய மனம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் தான் ரொம்ப அதிகமா இருந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு மனம் பலகீனமா இருக்கிறது, ஒரு உடல் பலகீனமா இருக்குது, அதனால ஒரு ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு ஏகப்பட்ட ஒரு வியாதிகள்ல மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த வியாதிகளுக்கெல்லாம் ஏகப்பட்ட மருந்துகள் இருக்குது. அத்தனை மருந்துகளாலும் இந்த வியாதிகளை குணப்படுத்த முடியுமான்னு பார்த்தா கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் தான் அதிகமான அளவுல மக்களுக்கு பரிந்துரை செய்யப்படுது. அதனால நிறைய பக்க விளைவுகளும் ஏற்படுது. இப்படிதான் இந்த மனித சமூகம் வந்து நோய்களிலிருந்து தங்களை பாதுகாக்க வேண்டி மேலும் பலவேறு நோய்களுக்கு வந்து ஆளாயிட்டு இருக்குது. ஸோ இது அத்தகைய நோய்களிலிருந்து நம்மை காக்கக்கூடிய, நமது உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஔஷதம்னு சொன்னா ஒரு மருந்து, ஔஷதம்னா மருந்து, பரம ஔஷதம்னு சொல்லியாச்சுன்னா ஒரு மிகச்சிறந்த ஒப்பு உயர்வற்ற ஒரு அற்புதமான ஒரு மருந்து, அதான் பரம ஔஷதம். அதுதான் நோன்பு. லங்கனம் பரம ஔஷதம்னு ஒரு மருத்துவ பொன்மொழி உண்டு. அப்போ நாம் விரதம் இருப்பது நமது உடலை வருத்தி கொள்வதுன்னு சொல்றதை விட நமது உடலை எந்த அளவுக்கு தேவையற்ற ஒரு உணவிலிருந்து உணர்வுகளிலிருந்து நம்மை தற்காத்து கொண்டு எளிமையின் அடையாளமாக, ஒரு ஓய்வின் அடையாளமாக நமது உடலையும் மனதையும் அமைதிப்படுத்துகிறோமோ, இறைவனோடு இரண்டர கலக்கின்றோமோ, இறை சிந்தனையோடு இருக்கின்றோமோ, அந்த அளவுக்கு அபரிமிதமாக நாம் இருக்கின்ற இந்த நோன்பு நமது உடலையும் உள்ளத்தையும் பரிசுத்தப்படுத்தும்ன்றது வந்து அறிவியல் பூர்வமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு உண்மை. அந்த நோன்பு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு மார்க்கத்திலும் அதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வந்து அளிக்கப்படுது. அதே நேரத்துல அந்த நோன்புங்கிறது ஒரு கடமைக்காக நாம செய்யறதுங்கிறத மாற்றி நமது வாழ்வின் அங்கமாகவே, அதாவது தவக்காலம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நமக்கு தெரிந்த பாவத்திலிருந்து நாம் அதிலிருந்து விடுபட வேண்டும். இறைவனுடைய பலத்தை கைக்கொண்டு நமது பலவீனத்தை வென்று நாம் வாழ்வில் முன்னேற வேண்டும். இதுதான் அதனுடைய நோக்கம். அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய தவ காலத்துல தனக்கு தெரிந்த ஒவ்வொரு பாவத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் போது அந்த ஆத்மா எந்த அளவுக்கு ஒரு புனிதமாகும். அந்த புனிதமான ஒரு ஆத்மா, ஒரு உள்ளம் வந்து ஒழுங்கா இருக்கும் போது உடலுக்கு எவ்விதமான வியாதிகளும் வர்றதில்லை. அதையும் மீறி சில வியாதிகள் உடலுக்கு வந்தாலும் அந்த உன்னதமான அந்த உள்ளத்தினுடைய அந்த எண்ணற்ற அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்ல ஒரு ஊட்டமிக்க ஒரு சக்தி, நேர்மறையான ஒரு அதிர்வலையின் காரணமாக அந்த வியாதிகள்ல இருந்து நிச்சயமாக அந்த உடல் தன்னை விடுவித்துக் கொள்ளும். இது வந்து மருத்துவத்தினுடைய அடிப்படையான ஒரு சூட்சுமமான ஒரு கருத்து. அப்போ நோன்பு இருப்பது யாருக்கு நல்லது? நோன்பு இருப்பவர்களுக்கு நல்லது. தனது உடலை மட்டுமல்ல உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான கண்டிப்பாக வாழ்வில் நாம் கை கொள்ள வேண்டிய ஒரு சடங்கு தான் இந்த நோன்பு. அதிலும் சாம்பர் புதன்கிற வார்த்தையை பார்க்கும்போது இந்த சாம்பல்ங்கிற வார்த்தை என்னென்ன, எல்லாமே ஒரு பிடி சாம்பல் தான், ஒரு எளிமையின் அடையாளம், ஒரு துக்கத்தின் அடையாளம், ஒரு ஒண்ணுமே இல்லப்பா இது வாழ்க்கையில என்ற தன்னுடைய கர்வத்தை ஒரு துடைத்தெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அடையாளமாக தான் இந்த சாம்பல், இந்த திருநீறு, இந்த விபூதிங்கிற சொல் வந்து இங்க பயன்படுத்தப்படுது. அதிலும் இந்த நாற்பது நாட்கள்ங்கிற வார்த்தைக்கு வந்து நம்முடைய வரலாற்று புனித நூல்கள் எடுக்கும்போது, முக்கியமாக கிறிஸ்தவ வரலாற்று புனித நூல்கள் எடுக்கும்போது, ஒரு மோசே இறைவனோடு இருந்த அந்த நாற்பது நாட்கள், உபவாசமாக இருந்த நாற்பது நாட்களாக இருக்கட்டும், அந்த இறைமகனார் அந்த இயேசு பொது வாழ்க்கைக்கு தன்னை வந்து வருவதற்கு முன்பு அவரே ஒரு நாற்பது நாட்களாக இந்த உபவாசம் இருந்திருக்கிறார்ன்ற சம்பவங்கள், இந்த மாதிரி நிறைய வரலாற்று ரீதியில இந்த நாற்பதுங்கிற எண்ணுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. மருத்துவ ரீதியாகவும் தொடர்ந்து ஒரு மண்டலம்ங்கிற கணக்கு இருக்கு இல்லையா? இந்த ஒரு மண்டலம்னா என்ன? நாற்பத்தெட்டு நாட்கள் எந்த ஒரு செயலை நாம் தொடர்ந்து செய்கின்றோமோ அந்த செயல் நமது உடல், உள்ளம் மற்றும் நமது ஆன்மாவில் நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தி நம்மளுடைய வாழ்வையே புரட்டி போடக்கூடிய அளவிற்கு நம்மை வந்து உயர்த்தி செல்லும்ங்கிற ஒரு வார்த்தை. அப்போ ஒரு இறைவனோடு கலந்து நாம் எளிமையாக இருந்து உடலையும் உள்ளத்தையும் சுத்தப்படுத்துறதுங்கிறது நாம் கண்டிப்பாக கை கொள்ள வேண்டிய ஒரு ஒரு செயல். அதே நேரத்துல நோன்பு இருக்கிறன்றதுக்காக வெறும் வயிறுல பட்டினி கிடக்கிறதா நோம்பா? அது அல்ல. பட்டினி என்பது வேறு, நோன்பு என்பது வேறு. நோன்புங்கிறது என்னன்னு பார்த்தா நமது ஐம்புலன்களை நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்ள, ஒரு கட்டுப்படுத்திக் கொள்ள, நமக்கு நாமே நமது எல்லைகளை, நமது வலிமைகளை, நமது பலவீனத்தை நீக்கி பலத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சடங்கு தான் அந்த நோன்பு. அப்ப இது எப்படி இருக்கலாங்க? டெய்லி பத்து இட்லி சாப்பிட்ற ஒருத்தர் ஐந்து இட்லி சாப்பிட்டு நோன்பு இருக்கலாம். ஐந்து இட்லி சாப்பிடக்கூடிய ஒருத்தர் இரண்டு இட்லிகளாக அதை குறைத்து கொண்டு நோன்பு இருக்கலாம். அப்ப என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இது வந்து குவான்டிட்டியின் அடிப்படையில இது கிடையாது. நம்மளுடைய நம்மால் எந்த அளவிற்கு நம்மை எளிமைப்படுத்திக் கொள்ள முடியும். உதாரணத்துக்கு ஒரு கார்லயே சுத்திட்டு இருக்க ஒருத்தர் ஒரு பைக்ல வர்றது கூட ஒரு வகையான நோன்பு தான். எப்பவும் வளவளன்னு பேசிட்டு இருக்க ஒருத்தர் பேச்சை குறைத்து ஒரு நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசுறதும் ஒரு வகையான நோன்பு தான். எப்பவும் தொலைக்காட்சி பெட்டியிலையும் மொபைல்லையுமே மூங்கிட்டு இருக்க மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் அதனுடைய நேரத்தை குறைத்து கிடைக்கின்ற நேரத்துல இறைவனுடைய வசனங்களை படித்து பார்ப்பதும் ஒரு வகையில் நோன்பு தான். அப்ப இந்த நோன்புங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மை திசை திருப்பக்கூடிய, நமது ஐம்புலன்களை அலைகழிக்கக்கூடிய, நமது உணர்வுகளை மந்தப்படுத்தக்கூடிய செயல்களிலிருந்து படிப்படியாக தன்னை விடுவித்துக் கொண்டு கிடைக்கக்கூடிய நேரத்தில் இறைவனை பற்றி, இறைவனுடைய வசனங்களை பற்றி, இறைவனுடைய அருட்கொடைகளை பற்றி, இறைவனுடைய இரக்கத்தை பற்றி நாம் சிந்தித்து அவன் சொன்ன வழியின்படி நம்மால் இயன்றவரை நம்மை சார்ந்த மக்களுக்கு உதவுவது. எப்படி உதவுறது? ஒரு பெரிய லெவல்ல ஒரு போஸ்டிங் போட்டு உதவுறதா? அப்படி இல்லை. தனது வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாதவாறு ஒரு மறைமுகமாக உதவுவதுதான் நோன்பினுடைய ஒரு உன்னதமாக சொல்லியிருக்கிறாங்க. அதை படிச்சு பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா இருந்தது. நீங்க வந்து நோன்பு இருக்கிற, நீங்க பட்டினி கிடக்கிறன்றதுக்காக, பசியோடு இருக்கிறன்றதை வந்து வெளிப்படையாட்டு ஒரு தலையை சீவாம ஒரு ஒரு வாடிய முகத்தோடு எல்லாம் காட்டாதீங்க. நல்ல எண்ணெய் தேய்த்து ஒரு முகம் மலர்ந்த முகத்தோடு இருங்க. நீங்கள் இருப்பது மக்களுக்காக, மனிதருக்காக அல்ல, மறைவான செயல்களை நோக்குகின்ற தந்தைக்காக, இறைவனுக்காக இருக்கிறதா நோன்புங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உன்னதமான ஒரு செயலா இருந்துட்டு இருக்குது. சோ இந்த புனித நாட்கள்ல இந்த நோன்பு எப்படி இருக்கணும்? முடிந்த வரைக்கும் அசைவ உணவுகளை குறைத்து சைவ உணவுகளை நாம் தேர்ந்தெடுக்கலாம். சைவ உணவுகளை உண்பவர்கள் படிப்படியாக சைவ உணவுகளை, சமைத்த உணவுகளை குறைத்து பழங்களை உட்கொண்டு நோன்பிருக்கலாம். பழங்களை உட்கொண்டு நோன்பிருக்கிறவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் குறைத்து நீராகாரத்தை உட்கொண்டு நோன்பிருக்கலாம். நீராகாரத்தை உட்கொண்டு நோன்பிருப்பவர்கள் தங்களது உடலின் வலிமையை அனுசரித்து அதன் அளவை படிப்படியாக குறைத்து மூச்சு பயிற்சிகளை அதிகப்படுத்தி நோன்பிருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவரது உடலுக்கு தகுந்தவாறு நோன்பிருப்பது அவசியமாகிறது. இப்ப இறைவன் நமக்கு அற்புதமான ஞானத்தை கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய அளவீடு நமக்கு தெரியும். நம்மால் எந்த அளவுக்கு நம்மால் சில விஷயங்களை குறைத்து கொள்ள முடியும்ன்றது நமது ஆன்மாவுக்கு, நமது மனசாட்சிக்கு நிச்சயமாக தெரியும். அதன் அடிப்படையில், அந்த அளவீட்டின் அடிப்படையில் நாம் நோன்பு இருக்கிறதுங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். லங்கனம் பரம ஔஷதம். உலக உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் தொடர்ந்து ஒரு மண்டலம் நோன்பு இருப்பது தனது வழக்கமான அதிகப்படியான அஜீரணத்தை உண்டு பண்ணக்கூடிய, அதிகப்படியான கேளிக்கைகளை தரக்கூடிய, அதிகப்படியான சக்தியை விரயம் பண்ணக்கூடிய, அதிகப்படியான ஆபாச உணர்வுகளை தூண்டக்கூடிய செயல்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது அந்த வியாதியிலிருந்து தன்னை மாற்றும், உடலுக்கு அபரிமிதமான சக்தியை கொடுக்கும்ங்கிறது வந்து மிக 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 உறுதிப்படுத்தப்பட்ட செய்திங்கிறத நான் மீண்டும் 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 இந்த நேரத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். ஸோ அற்புதமானது நோன்புங்கிறது வந்து நோன்பு காலத்துல மட்டும்தான் இருக்கணுன்றதுக்காக அல்ல. நோன்பு காலங்களில் இருக்கக்கூடிய நோன்பின் மூலமாக நாம் விடுகின்ற நமது பலவீனங்களை அந்த வருடம் முழுவதும் நாம் அதிலிருந்து மீண்டு அடுத்து வரக்கூடிய வருடத்தில் இந்த பலவீனத்தோடு சேர்த்து மற்ற பலவீனங்களையும் படிப்படியாக குறைத்து நமது வாழ்வை இறைவனோடு கலக்கச் செய்யக்கூடிய அளவில் முழுமையானதாக, ஒரு புனிதமானதாக மாற்றிக்கொள்வது மட்டும்தான் நோன்பினுடைய மாண்பு. ஆக நோன்பு காலத்துல மட்டும் நான் ரொம்ப சுத்தமா இருப்பேன், எந்த விதமான தவறும் பண்ண மாட்டேன், நாற்பது நாள் முடிஞ்சிட்டுனா நாற்பத்தோராவது நாள்ல இருந்து என்னோட வெர்சன் டூ நீங்க பார்க்க போறீங்கன்ற அளவுக்கு நம்ம டோட்டலா சேஞ்ச் பண்றது கண்டிப்பாக அது நமக்கு மட்டுமல்ல இறைவனுக்கும் பிடித்தமான செயல் அல்லங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் உண்மையான இறைவனின் விருப்பப்படி நடக்குகின்ற ஒரு ஒரு நல்ல ஒரு ஆன்மாவாக நம்ம இருப்போம்னா நிச்சயமாக இறைவனுக்கு பிடித்த செயல்களை தான் நாம் செய்யணும். அதனால நோன்பு காலத்துல மட்டும்தான் சில நல்ல விஷயங்களை செய்வேன், நோன்பு காலம் முடிந்தால் நான் வந்து பழையபடி மாறிடுவேன்னு சொல்லி சொல்றது வந்து மிக மிக தவறான, இறைவனுக்கு ஒரு வருத்தத்தையும் ஒரு ஆத்திரத்தையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு செயல்ங்கிறத நாம வந்து உணரணும். ஒரு மருத்துவரா நோன்பு காலங்கள்ல எல்லாரும் சாப்பிடாம இருக்காதீங்க. வயிற்றுல அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க பல உணவுகளை எடுத்துக்கலாம். இல்ல சில சிறுநீரக நீரிழிவு சம்பந்தமான, சில சிறுநீரகம் சம்பந்தமான, இதயம் சம்பந்தமான, பலகி நரம்பு தளர்ச்சிகள் சம்பந்தமான பிரச்சனையோடு இருக்கிறவர்கள் தகுந்த மருத்துவர்களின் ஆலோசனைப்படி தமது உணவு வேலைகளை அமைத்துக் கொள்ளலாம். கிடைக்கக்கூடிய நேரங்களிலெல்லாம் இல்லை அனைவரும் இறைவனுடைய உணர்வுகளையும் இறைவனுடைய வசனங்களையுமே தெரிஞ்சுக்கிறது தான் ஒரு முழுமையான ஒரு நோன்பாக இருக்கும். அதை நம் வாழ்நாள் முழுவதும் நாம் கடைபிடிக்கணும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று ஜெய்கபிசா மருத்துவமனையின் சார்பாகவும் ஜே கே பாரம்பரிய நிறுவனத்தின் சார்பாகவும் மகிழ்வோடு வாழ்த்துகிறேன். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். வாழ்க நலமுடன்.